ஐயா ஏனுங்க ஏனுங்க ஐயா ஐயா.
ஏய், சும்மா போக மாட்டேங்கிற நீ. ஐயா ஐயா, நான் அவுட் போட்டார போயிட்டு இருக்கிறேன்.
இந்த ஊர்ல ஆடு மேய்க்கிற வேலையா அது கிடைக்குங்களா?
ஆடு மேய்க்கிற வேலையா? அவ்வளவு கேவலமா போச்சாடா. உனக்கு கச்சண்டை தெரியுமா?
தெரியாதுங்க.
கச்சண்டை தெரியலன்னா அப்புறம் ஆடு மேய்ப்ப?
கத்தி சண்டைக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்பந்தமா? முன்னால போகுதே அந்த ஆடு பேசு, அதை சமாளிக்கணும்னா கத்தி சண்டையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். போடதே.
ஏ ஐயா, எனக்கு ஒரு ஐம்பது பைசா இருக்குமா?
ஐம்பது வயசாவா? சத்திரமா இருக்குமே. அதான்
அது அஞ்சு பைசாங்க, ஐம்பது பைசா ரவுண்டா இருக்கும்.
அது என்ன அளவோ நான் பார்த்தது இல்லையப்பா.
வேலை வேலை வேலை.
ஏய், இங்க வா. வேற என்ன வியாபாரம் பண்ற? இங்க வா. ஊருக்கு புதுசா?
ஆமாங்க,
எதுக்காக வந்த?
வேலை வேலை.
இவன் ஏன் பூசுறான்? இங்க வா. நான் தான் இந்த ஊர் பண்ணையார் மகன்.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வேலை.
உனக்கு ஒரு பிரமாதமான வேலை வாங்கி தரேன். ஆனா அதுக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணுமே.
நீச்சல் தெரியாதுன்னு சொன்ன வேலை இல்லைன்னு சொல்லிடுவானோ? நீச்சல் தெரியும்.
பைய வையி, தரையில படுத்து நீச்சல் அடி. தரையில படுத்து நீச்சல் அடி.
என்னங்க, தண்ணியில தானுங்க நீச்சல் அடிக்க முடியும், இங்க எப்படிங்க?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே விளையாடிடுதே. ஏய், தலை குனிஞ்சு என்ன பண்ற?
நான் உள் நீச்சல் அடிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியாது.
நீங்களா?
எந்திரா. ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிற?
பண்ணையார் மகன் தான் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு சொன்னார்.
பண்ணையார் மகன் யாரு?
அதான் அவர்தான்.
யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன். இவன் சொன்னான்னு தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறியே, உனக்கு வேலை கிடைச்சிருமா? தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கே இந்த ஊர்ல வேலை இல்ல. இங்க பார், இந்த ஊர்ல வேலையெல்லாம் கிடைக்காது, பேசாம ஊருக்கே ஓடி போயிரு. வந்துட்டானுங்க. ஏய் வாங்க. உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியற. என்ன படிச்சிருக்க?
பத்தாவது.
பத்தாவதா? படுத்துட்டு பெறலும் போதே நினைச்சேன், வேலை வேணும்னா பண்ணையார் வேணும். ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. நாளைக்கு தான் வருவாரு. சரி, என் பின்னால வா. வந்து ரெண்டு சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.
எங்க போயிட்டாங்க?
டேய், வரங்க வாடா. நீ ரொம்ப தகராறு முடிச்சவன் போல் இருக்க. அன்னைக்கு என்னடா நான் தரையில நீச்சல் அடிச்சேன், இன்னைக்கு என்னடா தண்ணியில் நீச்சல் அடிக்கிறேன். ஏன்டா நீ என்ன சர்க்கஸ் கோட்டாயிரியா பிறந்த? வரங்க. பெரியவர் ஊர்ல இருந்து வந்துட்டாரு, உன் நிலைமையை பத்தி எடுத்து சொன்னேன். உனக்கு ரேஷன் கடையில வேலை போட்டு கொடுத்திருக்காரு.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. அரிசி அளந்து போடுறதுல இருந்து பில் போடுறதுல இருந்து காசு வாங்கி கல்லாவில போடுற வரைக்கும் நீ தான் பாத்துக்கணும்.
சரிங்க
காசை வாங்கி எங்க போடுற? கல்லாவில போடுற. சரி சீக்கிரம் வந்துரு, உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன். பச்சா
சரிங்க, கண்டிப்பா வந்துடுறேன்.
இப்படியே வந்துடாத, வேலை போயிடும். அப்புறம் எனக்கும் கெட்ட பேரு. துணி இருந்தா கட்டிக்க வேடா.
அண்ணே உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டி காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இது எல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லுங்க அண்ணே.
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டண்ணே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும். வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
ம், இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே,
இருந்து போட்டு அதை பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறது நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனி அக்கா கிட்ட சொல்றேன். அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்.
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்,
ஆமா, பாவி யாரும் பாக்கல.
அங்க போய் கேளு.
ஐ, மூட்டை நிறைய முறுக்கு.
மாவை எதுக்கு எடுக்கிற?
மாவா வைக்கிறீங்க? மாவு என்னால திங்க முடியலையே. இந்த மனுஷங்க எப்படா திம்பாங்க? அடுத்த தடவை வருவேன்.
புடுறா அவன.
எப்போ?
ஏட்டி அம்மா, சந்தியில வாங்கின சாமான எல்லாம் சரியா எடுத்துக்கிட்டு வந்தியா இல்ல அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா?
சும்மா தொலை தொலைக்காத கிழவி, பேசாம வா.
நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே வரேன், நீ பாட்டுக்கு பேசாம போறியே, என்ன அர்த்தம்?
பேசாம வான்னு சொல்றேன்ல.
ஆமா, ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே, அதை போய் எடுத்தாவது இல்ல?
புஷ்பா.
ஆமா, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன். அதுக்கு இப்ப என்ன?
புஷ்பா, புஷ்பா,
சொன்னேன்.
ஏன்பா என் பேர் உனக்கு எப்படிப்பா தெரியும்?
புஷ்பா, நான் உங்களை இல்ல, நான்
ஐயோ அம்மா,
நான் உங்களை
என்னங்க என்ன சொன்னீங்க? ஐயோ அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ பாத்தாட்டு குடுக்காட்டி விட்டுறாதீங்க.
ஏய்,
வேணா தழுவுற.
கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போற கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியமா புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
ஏ நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வா பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? வயல பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க ஆத்தோசர் தானே போட்டிருக்கிறீங்க.
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறடி. தண்ணீர் சுடுவதென்ன, தரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரந்தரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குடிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
ஆஹா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாங்களா?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பாக்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவணுமா தண்ணி தூக்கணுமான்னு போனாங்கடி.
ஏமாராட்டா ஏனக்கா இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? ஆருக்கு தெரியும், விவரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற. எங்க ஊரு ஆலந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு. ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க, இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நாட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, அஞ்சாறு பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
ஐயோ, இங்கேயும் வந்துட்டாளா? போச்சுடா.
பார்வதி, மாமா எங்க? தெரியலம்மா. மாமா,
பாத்துட்டியா? என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியே.
உனக்காக பேண்டும் ஜிப்பாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது உங்க அப்பனை கொண்டு போய் கொடு. ஏய், ஒரு நாளைக்கு ஒன்னாலே இந்த ஊரை விட்டு போப் போறேன். ஆமா,
அது நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் முடியாது.
எடுத்துட்டு போடி.
இப்ப நீ மரியாதையா போட்டுக்க போறியா இல்லையா?
இல்லைன்னா
இல்ல நான் காலையில நாலு மணிக்கே வீட்டுக்கு வந்துருவேன்.
கொடுங்க கொடுங்க. ஒரு சின்ன வேண்டுகோள், இனிமே நீங்க வரமாட்டேன்னு சொல்லுங்க. வருஷம் பூரா நான் இதை போட்டுக்கிறேன். பட்ட பகல கொலை கதை ரொம்ப சுவாரஸ்யமா தான் போகுது.
அத்தை,
நானாடி அத்தா உள்ள போய் கூப்பிட வேண்டியதானே? ஒரு ஆம்பளை தனியா ரூம்ல படுத்திருக்கும் போது எந்த நிலைமையில படுத்துப்பான்னு தெரிய வேணாம். அறிவு கட்ட கழுத.
என்ன சொன்ன?
எப்ப பார்த்தாலும் ஏன்டி என்னைய தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப எதுக்கா வந்த?
நானு இதெல்லாம் கூட்டணும்.
நீங்க ஒண்ணு கூட்ட வேண்டாம், எங்களுக்கு தெரியும்ப்பா.
சரி, காசு கொடு.
உங்க அப்பா இருபத்தி ஏழு ஏக்கரா என் பேர்ல எழுதி வச்சிருக்கான்ல, நீ கேட்டதும் காசு. ஐயோ, ஒரு ஏக்கராக்கு தான் கனகாம்பரம் போட்டு வச்சிருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து தலையில வச்சுக்கிட்டியா?
என்ன
ஏய், தோட்டத்துல ஏதாவது இருக்கா? நீங்க யாரு? உங்க குடும்பம் என்ன? உங்க
காசு கொடுங்க மாமா.
எதுக்கு?
சினிமாவுக்கு.
என்ன சினிமா?
முந்தாணி முடிச்சு.
ஐயோ, அதெல்லாம் பார்க்க கூடாதடி, அறிவு கெட்டவனே.
ஊர்ல எல்லா பொம்பளைங்களும் பாக்குறாங்க, நான் மட்டும் பார்க்க கூடாதா?
ஏய், ஓடி வெளியே.
காசு கொடுத்தாதான் போவேன்.
ஏய், பார்க்க கூடாதுன்னு சொல்லலடி, ஓடி வெளியே, ஓடி வெளியே. மூஞ்சிய பாரு, இருட்டுல பிடிச்ச கொலக்கட்ட மாதிரி.
என்ன
பாருங்க, ஏன்னா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
போங்கண்ணே, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டியிருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே, எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன்.
உட்கார, நல்லா உட்கார. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், ரெண்டு மூளை மல்லிகை பூ வாங்குவேன், காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளிகிழுப்பா இருப்பான். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா என்ன ஊரே கேப்பியாடா? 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 இப்படிதான் பூவாலோன்னு கேக்குறாடா கட்டிச்சு. கேள, ஆயிரம் ரூபாய் கேள்வி கேக்குற நீ கேப்பியாடா?
யோ, நிறுத்துறியா?
கேப்பியாடா? கேப்பியாடா? கேப் மாதிரி கேப்பியாடா?
சொன்னா நிறுத்துறியா?
கேப்பியாடா?
அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
கேப் மாதிரி. ஆ, இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்களுக்கு முதல்ல நாலு சாச்சா தோணாமா.
யாரு? நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லுச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டிச்சு நீ?
இப்படி தானே உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்னாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
சோ மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுற பாக்குறேன்.
யோ, உள்ள போய் சைக்கிள் கடைக்காரர் கூப்பிடு.
ஆ? ஏன் எங்களை பார்த்தா சைக்கிள் கடைக்காரா தெரியலையா?
ஃபுல் பேண்ட் போட்டிருக்கிற.
என்னது இது புல் பேண்டா? இது ஆஃப் பேண்டா?
ஓஹோ, உங்க ஊர்ல இதான் ஆஃப் பேண்டா?
உங்க ஊர்ல இதான் புல் பேண்டா?
சரி, வந்து பேசிக்கலாம். சைக்கிள் கொடு.
யாரா நீங்க?
என்னது என்ன தெரியலையா? இதே ஊர் தான்யா, ஏழு வருஷமா இங்கதான் இருக்கேன்.
என்ன கதை விடுறியா? இந்த ஆளினார் அழகுராஜாவுக்கு தெரியாம ஏழு வருஷமா இந்த ஊர்ல எந்த சந்திரனா இருந்த?
சரி, பக்கத்து ஊர்னு வச்சுக்க. சைக்கிள் குடியா?
கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா, சைக்கிள் கொடுக்குறேன்.
நீ சைக்கிளை கொடு, நான் போய் கூட்டியாரேன்.
என்ன என்ன இழிச்சவாய நினைச்சுக்கிட்டியா?
என்ன
என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ இந்த பட்டிக்காடுல வந்து மாட்டிட்டேன். போடா.
ஏயா, நான் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை, எனக்கு சைக்கிள் இல்லையா?
உன் பேர் என்னப்பா?
காரமடை ரங்கநாதன்.
ரங்கநாதன்ங்கிற பேருக்கெல்லாம் சைக்கிள் தர்றதில்ல. போடா.
தரமாட்டேன்.
எட்டி ஒதுக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு. ஏன்டா கோமடி தெரிய ஒத்த கால்ல நோண்டிட்டு வர்ற?
வயித்து வலிக்கணும்.
வயிற்று வலிக்கு ஏன் கால் நோண்டுற?
ஏதாவது மறந்துருந்தா சொல்லுங்கண்ணே.
வயிற்று வலிக்கு மருந்தா? ரெண்டு இட்லி கெட்டி சட்னி வச்சு சாப்பிடு, வலி நின்னு போயிடும்.
விளையாடாதீங்கண்ணே.
டேய், ஏண்டா நான் என்ன டாக்டர் ஆலினார் அழகராஜா எம்பிபிஎஸ் போனா மாட்டிருக்கிறேன்? இது சைக்கிள் கடைடா. இங்க வந்து வயிற்று வலிக்கு மருந்து கேக்குறிய, மண்டையில ஏதாவது இருக்கா? ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா. போடா.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால லீவு.
ஏன் ரொம்ப நேரமா குனிஞ்சிட்டு இருக்கிற?
துணி கீழே விழுந்துடுச்சு.
எடுக்க முடியலையா? எடுக்க முடியாது, பையே மண்ணோட மண்ணா ஒட்டிருச்சு.
என்னங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணியா? அக்கா உள்ளதா இருக்கிறா, போய் வாங்கி குடிச்சிட்டு போ.
பரவாயில்ல, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். ஆமா, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். நான் கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு.
யாருக்கிட்ட சொல்லிட்டு போற? ஓரடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. பத்து ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
ஆ, அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோவிட்டு தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல. அட போமா.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட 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 மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
டேய் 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 இருடா இருடா இருடா. ஏன்டா நாய் அடிக்கிற நாயே?
பின்ன என்ன, கள்ள கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கள்ள காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது அடிச்சுட்டேன்.
உன்னையே நான் அடிக்கணும்னு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா.
ஏன்
நில்லு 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 நில்லு, நாய அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாய, நில்றா நில்றா. டேய் இருங்க இருங்க, விடுங்க விடுங்க சார், விடுங்க விடுங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன
பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே என்ன கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, அப்படி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க.
நீங்க அடிக்க போறீங்களா?
ஆமாங்க, இத கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
அடிக்க என்ன?
என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு?
உங்களுக்கு தான்டா. ஏண்டா
என்ன
நேத்து பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட வாங்கும்போது என்ன சொன்ன?
பத்துலன்னு சொன்ன.
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க? பளிச்சுன்னு எரியும் சொன்னல, எரியலையாவா?
தெரியலீங்களா?
ராத்திரி பூரா இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும்.
உண்மையிலே தெரியலீங்களா?
இப்ப நான் தான்டா உன்னை எரிய போறேன்.
அண்ணா அண்ணா அம்மா அக்கா தங்கச்சி பாட்டி பத்து பேரா லைட்ல அடிக்காதீங்க.
அண்ணவன் ஓடாதடா, ஓடாதடா, ஓடாத, ஓட.
ஆஞ்சநேயா, யாருக்கும் பிரைஸ் விடப்படாது. அம்மா
எந்த பக்கம் வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
இந்த பக்கம் தானா? ஓ செட்டியார, இந்த கோமடி தலை இந்த பக்கம் வந்தானா ஐயா?
வள்ளியே,
ஏன் வரலன்னு கேளுங்க. அந்த கொள்ளையில ஓடவனே.
என்னம்மா சொன்ன?
நீ கோச்சுக்காத செட்டியார, ஒன்ன சொல்ல. அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான் திருட்டு ராஸ்கல். அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
இல்ல, இந்த மாதிரி திருட்டு காசெல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப. உங்ககிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா?
எனக்கு
குடு.
இதான அஞ்சு ரூபா.
ஆமா, இது நம்ம நோட்டான்னு பாரு.
நம்மளுதே கொண்டாங்க இப்படி.
அப்புறம் அவன் நீ இதை அவன்கிட்ட வாங்கிக்க.
வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடில வாங்க.
போட.
அழகுராஜா, அழகுராஜா,
ஓ நிலவோடு வான்முகில் விளையாடுதே, இந்த பணம் கண்டு என் மனம் தடுமாறுதே. ஓய்,
கோடாலி தலையா, அஞ்சு ரூபாய அழகுராஜ முண்டாட்டிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததாக அவன் வந்து என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போறான்.
இத உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
அப்படியா?
இத புடி, இத நீ அவன்கிட்ட போய் சொல்லு.
ஏய் கோடாலி, ஏய் கோடாலி.